நம்ம உலகத்துல மர்மங்கள் தீர்க்கப்படாத பல விஷயங்கள் நிறையவே இருக்கு. அதுல நாஸ்கா மர்ம உருவங்களும் ஒன்றாகும். அந்த வகையில ஏலியன்களால் வரையப்பட்டது என இன்றும் மக்களால் நம்பப்படக்கூடிய நாஸ்கா மர்ம கோடுகள் பற்றிய பல ஆச்சரியமான விஷயங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தென் அமெரிக்காவின் பெரு நாட்டில் இருக்கின்ற லீமா என்ற கிராமத்திலிருந்து இருநூறு மைல்கள் தொலைவில் தான் இந்த நாஸ்கா மர்ம கோடுகள் இருக்குது. இந்த மர்ம கோடுகள் தென் அமெரிக்காவில் வாழ்ந்த நாஸ்கா பழங்குடியின மக்களால் வரையப்பட்டது என நம்பப்படுகின்றமையால இதை நாஸ்கா கோடுகள் என பெயரிட்டு அழைக்கிறாங்க. இந்த நாஸ்கா மர்ம கோடுகள் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் பழமையானது என சொல்லப்படுது. நூற்றி எழுபது சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட தட்டையான வறண்ட நிலப்பரப்பில் நூற்றி நாற்பத்தி ஏழுக்கும் அதிகமான மிகப்பெரிய வித்தியாசமான உருவங்கள் மற்றும் கோடுகளும் இங்கு வரையப்பட்டிருக்கு. இந்த உருவங்களை வானிலிருந்து பார்த்தால் மட்டுமே மிக தெளிவாகவும் முழுமையாகவும் பார்க்க முடியுமாம். இந்த நாஸ்கா மர்ம கோடுகளை முதன் முதலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பெரு நாட்டின் டோரியோ மெஜிய ஜெஸ்பே என்ற தொல்லியல் ஆய்வாளர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. இதற்கு பிறகுதான் இந்த நாஸ்கா மர்ம கோடுகள் பற்றி உலகிற்கே தெரிய வந்திருக்கு. இதன் பிறகு பல நாடுகளைச் சேர்ந்த ஆய்வாளர்கள் இந்த நாஸ்கா கோடுகள் பற்றிய ஆய்வுகளை செய்ய தொடங்குறாங்க. ஹெலிகாப்டர்கள் மூலமாக இந்த இடத்தை முழுமையாக பார்வையிட்ட போதுதான் எட்நூறுக்கும் மேற்பட்ட நேர்கோடுகளும் முன்னூறுக்கும் அதிகமான வினோதமான உருவங்களும் எழுபதுக்கும் அதிகமான விலங்குகளினதும் பூச்சிகளினதும் பறவைகளினதும் தாவரங்களினதும் உருவங்கள் இருப்பதை கண்டுபிடிக்கிறாங்க. இங்கு வரையப்பட்டுள்ள இந்த மர்ம கோடுகள்ல சிலது முப்பது மீட்டர் நீளத்துக்கு நீண்டதாகவும் ஆயிரத்தி இருநூறு அடிக்கும் நீண்டதாகவும் மிகப்பெரியதாகவும் சில உருவங்கள் காணப்பட்டிருக்கு. இந்த நாஸ்கா மர்ம கோடுகளை பிரதானமாக மூன்று வகையாக ஆய்வாளர்கள் பிரிக்கிறாங்க. நீண்ட கோடுகள், கேந்திர கணித வடிவிலான உருவங்கள், விலங்குகள், தாவரங்கள் மற்றும் பறவைகளின் உருவங்கள் என பிரிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நாஸ்கா மர்ம கோடுகள்ல சிலந்தி, தேன்சிட்டு பறவை, கற்றாழை, குரங்கு, திமிங்கலம், பல்லி, வாத்து, லாமா மற்றும் பூக்கள் போன்ற உருவங்களை நாம தெளிவாகவே பார்க்க முடியும். அதோடு இந்த வறண்ட நிலத்தின் இன்னொரு பக்கமாக மனிதன் ஒருவன் விண்வெளி உடையில் இருப்பது போன்ற வித்தியாசமான உருவமும் இங்கு வரையப்பட்டிருக்கு. இந்த நாஸ்கா மர்ம கோடுகள் எல்லாமே நெளிவுகளே இல்லாத வகையில நேர்த்தியான முறையிலும் மிகப்பெரிய உருவங்களாகவும் அமைக்கப்பட்டிருப்பது தான் இங்க ஆச்சரியமாகவும் மர்மமான ஒரு விஷயமாகவும் இருக்குது.
இந்த nazca மர்ம கோடுகள் எல்லாமே வானத்திலிருந்து பார்த்தால் மட்டுமே தெளிவாக பார்வையிட முடியும் என்பதால வேற்று கிரகவாசிகளை நம்ம பூமிக்கு அழைக்கும் நோக்கத்துல இவ்வளவு பெரிய உருவங்களை nazca பழங்குடியின மக்கள் உருவாக்கி இருக்கலாம் எனவும் சொல்லப்படுது. இந்த nazca மர்ம கோடுகள் என்னதான் பல பக்கங்களாக பல திசைகள்ல பிரிந்து வரையப்பட்டிருந்தாலுமே இவைகள் அனைத்துமே ஒரே புள்ளியை மையமாக கொண்டுதான் வரையப்பட்டிருக்காம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தொழில்நுட்ப முன்னேற்றமே இல்லாத காலகட்டங்கள்ல இந்த nazca மர்ம கோடுகளை எப்படி உருவாக்கி இருப்பாங்க என்பது இன்றும் மர்மமான ஒரு விஷயமாக இருக்குது. ஒரு சில மக்கள் இந்த nazca மர்ம கோடுகளை வரைய பழங்குடியின மக்களுக்கு வேற்று கிரகவாசிகள் உதவி இருக்கலாம் எனவும் நம்புறாங்க. ஆய்வாளர்களின் கருத்துப்படி இந்த nazca மர்ம கோடுகள் சூரியன் மற்றும் கிரகங்களின் பாதைகளை அவதானிக்கிறதுக்காகவும் காலநிலைகள் பற்றி கணிக்கவும் நேரங்களை கணக்கிடவும் உருவாக்கி இருக்கலாம் எனவும் சொல்றாங்க. அப்படி இல்லாட்டி nazca பழங்குடியின மக்கள் தங்களது பாரம்பரிய கடவுள்களை வழிபடும் நோக்கத்திலும் இந்த உருவங்களை அமைத்து இருக்கலாம் எனவும் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த nazca மர்ம கோடுகள் இருக்கின்ற இடத்தில் பழங்காலத்து மக்கள் வாழ்ந்த மிக பழமையான நகரமும் தொல்லியல் ஆய்வாளர்களால கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த நகரத்துல வாழ்ந்த மக்களின் சில பதப்படுத்திய மம்மிகளையும் ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மம்மிகளை ஆய்வாளர்கள் ஆய்வு செய்த போது அந்த மம்மிகளின் மண்டையோடுகள் வேற்று கிரகவாசிகளின் மண்டையோடுகள் போல வினோதமாகவும் இயற்கைக்கு மாறாகவும் இருந்ததோடு மூன்று விரல்களை மட்டுமே கொண்ட சில மம்மிகளையும் கண்டுபிடிக்கிறாங்க. இதனால இந்த nazca பழங்குடியின மக்கள் மனிதர்களே கிடையாது என்றும் அவர்கள் வேற்று கிரகவாசிகள் தான் என பெரு நாட்டின் ஒரு சில மக்களால இன்றும் நம்பப்படுது. இந்த மம்மிகளை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆய்வு செய்த போது அந்த மம்மிகளின் மண்டையோடுகள் உண்மையானதுதான் எனவும் ஆனா அதை nazca பழங்குடியின மக்களே செயற்கையாக உருவாக்கி இருக்காங்க என்பது கண்டறியப்படுது. nazca பழங்குடியின மக்கள் தங்களது நாகரிகம், கலாச்சாரத்தையும் nazca மக்களின் தனித்துவத்தையும் இந்த உலகிற்கே தெரியப்படுத்தும் விதமாகவே இந்த விசித்திரமான மம்மிகளை உருவாக்கி இருக்காங்க என்பதை ஆய்வாளர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. nazca மர்ம கோடுகளை வரைகிறதுக்கு முன்னாடி சிறிய அளவிலான மாதிரி வடிவங்களை அமைத்து பழகிய பிறகு இந்த மிகப்பெரிய nazca கோடுகளை நேர்த்தியான முறையில வரைந்து இருக்க முடியும் என ஆய்வாளர்களால் சொல்லப்படுது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இடம்பெறக்கூடிய காலநிலை மாற்றங்களால இப்போ இந்த nazca கோடுகளின் நிறங்கள்ல மாற்றங்கள் ஏற்பட்டு இன்று துருப்பிடித்த நிறங்கள்லேயே காணப்படுது. இருந்தாலும் இந்த nazca மர்ம கோடுகளை நாம இன்றும் தெளிவாகவே பார்க்க முடியும். எது எப்படி இருந்தாலும் இந்த nazca மர்ம கோடுகள் nazca பழங்குடியின மக்களின் வெறும் குறியீடுகளாக மட்டுமே இன்றி அவர்களின் திறமையும் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறைகளையும் தெரியப்படுத்தும் விதமாகவே இருக்குது. நாஸ்கா கோடுகள் பற்றிய இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.